தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் ஈரோடு மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் ஈரோடு மாவட்ட கலந்தாய்வு கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இருபது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நடைபெற்றது. ஆணைய தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண் சேசா அவர்கள் தலைமையேற்று சிறுபான்மையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளில் குறிப்பாக பதிமூன்று ஆண்டுகள் கல்லறைக்கு நிலம் ஒதுக்கப்படாமல் இருந்த கிறிஸ்தவ மக்களுக்கு கல்லறைக்கான இடம் மற்றும் கபர்ஸ்தான் நிலம் ஒதுக்கீடு, சம்பத் நகர் பகுதியில் பதிமூன்று ஆண்டுகள் தொழுகை நடத்த விடாமல் இருந்த தடையை உடனடியாக நீக்கியது, வழிபாடு நடத்துவதற்கு இடையூறு ஏற்படுத்துபவர்களிடமிருந்து உரிய பாதுகாப்பு போன்ற எழுபது சதவீத கோரிக்கைகளை ஆய்வுக் கூட்டத்திலேயே அரசு அதிகாரிகளின் உதவியோடு உடனடி தீர்வுகள் கண்டது சிறுபான்மையின மக்கள் மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கையை வர செய்தது. ஆய்வுக் கூட்டத்தின் நிறைவாக பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி எட்டு கோடி மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை ஆணைய தலைவர் வழங்கினார்.